ஓம் சாந்தி. பாபாவுடைய முரளியின் ஸ்லோகம் 5/5/2024. ஏதாவது ஒழுக்க முறை கோட்பாடுகளை மீறுவதன் மூலம் நீங்கள் யாரையாவது களிப்பூட்டுவீர்களாயின் அது உங்களுடைய துன்பக் கணக்கிலேயே சேமிக்கப்படும். மரியாதை கோட்பாடுகளை மீறுவதன் மூலம் நாங்கள் சந்தோஷத்தை கொடுப்பது என்பது நிச்சயமாக துன்பக் கணக்கிலே சேமிக்கப்படும். அவை பொதுவாக வெளிப்புறமான விகாரங்கள் அல்லது விகாரங்களுடைய வெளிப்புறமான வடிவங்களை பிராமணர்களாக ஆகிய பின்னர் பெரும்பான்மையானவர்கள் துறந்திருந்தாலும் அதனுடைய நிறைய சூட்சுமமான வடிவங்கள் இன்னும் அவர்களுக்குள்ளே எஞ்சி இருக்கின்றது. அது பாபா சொல்லார், பற்றிருந்தால் அவருக்கு யார் இல்லை எது சரி எது பிழை என்று சில வழியில் தெரியாமல் இருக்கும். அவை தவறான தீர்மானங்கள் எடுத்து தவறான ஒரு முடிவுக்கு வந்து அதன் மூலம் அவர் செய்யப்படுத்துகின்ற விளைவு மற்றவர்களுக்கு நிச்சயமாக துன்பத்தை கொடுக்கும். சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பது மரியாதை கோட்பாடு, துன்பம் கொடுக்கக்கூடாது என்பதும் மரியாதை கோட்பாடு. அப்போ சில வேளையில் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகள் ஏதாவது பொருட்களை விரும்புகிறார்கள் என்று சொல்லி அது பிரயோசனம் இல்லாத ஒரு பொருளாக இருந்தாலும் தம்முடைய பணத்தை அதுக்காக பயன்படுத்துகிறார்கள். அது ஒரு நாளோ ரெண்டு நாளோ பாவித்த பின்னர் அது பிரயோசனம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்பொழுது அந்த பணம் வாங்கின பணத்துக்குரிய புண்ணியம் சேர்க்கிறதுக்கு பதிலாக அந்த பணத்தாலே பாவம் செய்யப்படுகிறது. ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய பணத்தை எதுக்கு செலவழிக்கிறோம் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். அவை நாம் நல்லது செய்கிறோம், சந்தோஷம் கொடுக்குறோம்னு நினச்சிட்டு தவறானதை செய்கிறார்கள். ஆகவேதான் காசை நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு வழிகாட்டல் கேட்க வேண்டும். ஏனென்றால் பாபா எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அந்த பணம். நான் ஒரு நம்பிக்கை பொறுப்பாளர். இந்த உணர்வு இருந்தால் இந்த பணத்தால் நான் இப்போ செய்ய போடுகின்ற பணி வந்து பிரயோசனமானதா இல்லையான்னு நினைச்சு தான் நாங்கள் ஒரு பொருளை வாங்கணும். எத்தனை பேருக்கு நன்மை கிடைக்குதுன்னு நினச்சி தான் வாங்கணும். சிலர் என்ன செய்வார்கள், குழந்தைகளுக்கு அசைவம் சமைச்சு கொடுப்பார்கள். அவர்களுக்கு அது ஒரு என்னண்டவங்களை சந்தோஷம் இல்லாமல் ஆக்குறது. சமைச்சு கொடுத்தா தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படி நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது அவர்களும் பாவம் செய்து நாங்களும் எங்களுடைய பாவத்தை அதிகரித்து கொள்வதற்கான ஒரு செயல்பாடு. என்னென்னா அவங்க மச்சம் சாப்பிட்றதுக்கு நான் தூண்டுதல் கொடுக்குறேன். நான் பாபாட ஞானம் படிச்சுட்டும் அதை செய்கிறேன். அவை மரியாதை கோட்பாடை மீறி செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்பதனை பாபாட மரியாதை கோட்பாடு. அதை மீறி நான் செய்தால் அதால் எனக்கும் நன்மை இல்லை, அது நான் யாருக்கு சமைச்சு கொடுக்குறாங்க அவங்களுக்கு நன்மைக்கு பதிலாக பாவம் தான் கூட வரும். இதில் நாங்கள் கவனம் செலுத்திக்க மட்டும்தான் என்னுடைய ஏன் பாபா அப்படி சொல்கிறாருன்னா என்னுடைய ஸ்திதி வந்து பழுதாக போகும், பழுதாகிவிடும். என்னால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. என்னுடைய ஸ்திதியை நான் பேணி பாதுகாக்கணும், நான் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணுமெண்டா புண்ணியம் சேர்க்க வேணும். புண்ணியம் சேர்க்கிறது நிச்சயமாகவே பாவம் செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட முடியாதுனே. அதனால தான் நாங்கள் தினசரி செய்கின்ற செயல்கள், வார்த்தைகள், எண்ணங்கள், பொக்கிஷங்கள், அதாவது செல்வம் மற்றும் அனைத்தையும் எந்த வழியில் பயன்படுத்துகிறோம் என்பதில் கவனம் செலுத்தணும். எண்ணங்களிலேயும் பாபா எல்லாருக்கும் நல்லாசி மற்றும் தூய உணர்வு தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார். ஆனால் எப்பயுமே என்னுடைய மனதில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது யாரை பற்றியாவது எதிர்முகமான எண்ணத்தை நான் கொண்டிருப்பேன் அல்லது வீணான எண்ணத்தை நான் கொண்டிருப்பேன்டா அது துன்பம் கொடுக்கறது தானே. அப்போ அது மரியாதை கோட்பாடை மீறித்தான் நான் செய்கிறேன். ஆக்கப்பூர்வமான அல்லது நல்லாசை கொடுக்க சொல்வது என்பதுதான் பாபாவுடைய வழிகாட்டல். ஆனால் நான் அதை மீறி செய்கிற அதை எதிர்முகமான விளைவைத்தான் எனக்கு ஏற்படுத்துகிறது. வார்த்தை மூலமும் சந்தோஷத்தை கொடுக்கணும் மற்றவர்களுக்கு, ஆக்கபூர்வமான மற்றவர்கள் உயர்த்தி விடுகின்ற வார்த்தைகளை பேச வேணும் என்பதுதான் மரியாதை கோட்பாடு அல்லது பாபாவுடைய வழிகாட்டல். ஆனால் நான் அந்த நியமத்தை மீறி கடினமான வார்த்தைகளோ அல்லது தவறான வார்த்தைகளையோ அல்லது ஊக்கத்தை இல்லாமாக்கின்ற வார்த்தைகளையோ பயன்படுத்தும் பொழுது கர்மத்தின் விளைவுக்கு ஏற்ப எனக்கு உற்சாகம் இல்லாமல் போகும், என்னுடைய சந்தோஷமும் அற்று போகும். அதனால தான் நாங்கள் எப்பொழுதும் எந்த வார்த்தை பேசுகிறோம் என்பதிலே கவனம் செலுத்தணும் என்று பாபாங்களை சொல்லியிருக்கிறார். மற்றது எங்களுடைய பார்வை, திருஷ்டி, நாங்கள் எல்லாரையுமே சகோதரர்களாக பார்க்க வேணும் என்பதுதான் மரியாதை கோட்பாடு. ஆனால் எல்லா நேரமும் எல்லாரையுமே நான் சகோதரராக பார்க்குறேனா இருந்தால், ஆத்மாவை பார்க்குறேனா இருந்தால் யாருலேயுமே வெறுப்போ கசப்போ பொறாமையோ போட்டியோ எதுவுமே எனக்கு இருக்காது. அப்படி இருக்குதுன்னு சொன்னால் நான் அதை கடைப்பிடிக்கவில்லை. அவை அப்போ நான் என்ன செய்கிறேன், எனக்கு நான் நிச்சயமாக துன்பம் தான் கொடுக்குறேன். அந்த ஆத்மாவுக்கு மட்டுமல்ல, இந்த கணத்தில் நான் யாரை பற்றி வெறுப்பான உணர்வு ஏற்படுத்துகிறேனோ அப்போ எனக்குள்ளேயே அந்த உணர்வு வந்து நிச்சயமாக நல்ல உணர்வாக இருக்காது. அனையாவே சந்தோஷத்தை கிடைக்காது, திருப்தி கிடைக்காது. எனக்கே நான் துன்பம் கொடுக்குறேன் உண்மையாக.
அவை இவ்வாறு எங்கள் எண்ணம், வார்த்தை, மற்றது செயல், நல்ல கர்மங்கள், செயல்கள் என்பது எங்களுடைய கைகளால் நாங்கள் செய்கின்ற செயல்கள். நல்ல கர்மங்களை நாங்கள் செய்ய வேண்டும். புண்ணிய கணக்கை நான் செய்ய வேண்டும். செய்யும் பொழுதும் என்னுடைய மனோநிலையிலே எப்படி எந்த உணர்வில் நான் அதை செய்தேன், எந்த மாதிரி அந்த உணர்வில் நான் வச்சுக்கொண்டேன் என்று நான் சிந்தித்து பார்த்து செயல்படணும். இப்போ நான் ஒரு பணியை செய்துட்டேன், ஆனால் நான் செய்தேன் நான் செய்தேன்னு நினச்சேன்னா அதில் கலப்படம் இருக்குது. அதில் வந்து எனக்கு புண்ணியம் சேராது. எத்தனை தரம் நானுன்னு சொல்லணும் அவ்வளோ தூரம் எனக்கு மைனஸ் தான் கிடைக்கும். பாபா பாபா பாபான்னு சொல்லி செய்கிற அனைத்தும் புண்ணியத்தில் தான் செய்கிறோம். நாங்கள் செய்கிறதா இருந்தாலும் சில வேளையில் இந்த விடயங்களிலெல்லாம் நிறைய கவனம் செலுத்துவதில்லை. எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் எல்லாமே பாபா சொல்ல ஒரு கப்பாலில் ஒரு துளி நஞ்சு போட்டாலும் அது நஞ்சு தானே, அதில் ரொம்ப யோசனை இல்லை தானே. அது மாதிரி தான் நாங்கள் செய்கின்ற எல்லா பணிகளிலேயும் கொஞ்சம் ஏதும் சுயநலமோ அகங்காரமோ பற்றோ எந்த விகாரத்தினுடைய சுவடுண்டாலும் கலந்திருந்தால் அதே மரியாதை கோட்பாடை மீறுறது தான். அப்படி மீறினா நிச்சயமாக எனக்கு சந்தோஷம் கிடைக்காது. இப்போ எண்ணம், வார்த்தை, மற்றது நோக்கங்கள். இப்போ என்ன ஒரு பணியை நான் சிலருக்கு தங்களோட குடும்பத்துக்கு சுயநலம், தங்களோட குடும்பம் நன்மை செய்யணுன்றதுக்காக, நன்மை பெறணுன்றதுக்காகவே சில சேவை விடயங்களை, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் பயன்படுத்துவாங்க. சேவை தான் செய்கிறாங்க, ஆனால் அந்த நோக்கம் வந்து சரியானது இல்லை. இப்போ நோக்கம், சேவை செய்வதன் நோக்கம் வந்து எப்பயுமே சுயநலம் இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை அளிக்கிற மாதிரி தான் எங்களோட சிந்தனை இருக்கணும். அப்படி இல்லாமல் நான் உண்டை செய்வேனாக இருந்தால் அது எனக்கு புண்ணியத்தில் போய் சேராது. அப்போ அதுவும் என்ன துன்பம் கொடுக்குற மாதிரி தானே. அப்போ அதுவும் துன்பத்தில் தான் போய் சேரப்போகுது. அது எப்படி எங்களோட நோக்கம், பார்வை, எண்ணம், வார்த்தை, மூச்சு, செல்வம் அனைத்தையுமே ஆக்கபூர்வமான முறையிலும் புண்ணியம் சேர்க்கின்ற முறையிலும் சரியான முறையிலும் நாங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக எங்களால் புண்ணியத்தில் வந்து சேமிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் அதுவே எனக்கு பாவத்தை சேர்ப்பதற்கான ஒரு வழியாகவும் என்னுடைய இருக்கின்ற நல்ல புண்ணிய கணக்கை அழிப்பதற்கான ஒரு வழியாகவும் அமைஞ்சுவிடும். ஆகவே நான் எதை செய்தாலும் நான் என்ன பார்க்கணும், ஒரு ஆளுக்கு சந்தோஷம் நான் கொடுக்குறேன்னா நான் என்ன சோதித்து பார்க்க வேண்டிய விடயம், இந்த விஷயத்தால் இது மரியாதை கோட்பாடுக்கு ஏற்ப இருக்கிறதா. உதாரணத்துக்கு காலையிலே முரளி வகுப்புக்கு நான் வராமல் எனக்கு விருந்தினர் வந்திருக்கணும், அவைக்கு நான் சமைச்சு கொடுக்க போகிறேன்னு வீட்டை நின்றுண்டா அதில் என்ன லாபம் இருக்குது? விருந்தினருக்கு நன்மை நடக்காது, நான் படிக்கல, அவை எனக்கும் புண்ணியம் கிடைக்காது, அல்லது எனக்கு சந்தோஷம் கிடைக்காது, அது நான் செய்து கொடுக்குற சாப்பாடில் எந்த விதமான சக்தியும் இருக்காது.
இவ்வாறு சில தவறுகள் அல்லது மறைமுகமாக மாயை எங்களை தாக்குகின்றாள். அவை அதை நாங்கள் ஒரு நாளும் இந்த நாளாந்தமான நியமங்கள் அமிர்த வேலையோ முரளி வகுப்போ அல்லது மரியாதை மற்ற கோட்பாடுகளையோ கடைப்பிடிக்கிறதிலிருந்து சற்று விலகி இருக்கும் பொழுது பாருங்க, சீதைக்கு வந்து ஒரு சின்ன கவனீனத்தால் 14 வருஷம் வனவாசம் இருந்தது, இல்லாட்டி ராவனுடைய சிறையில் இருந்ததுன்னு நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். காரணம் என்ன? அவருடைய சரியான பகுத்தறிகிற சக்தி வந்து வேலை செய்யலை. அவர் ராமருக்கு உதவி தேவைன்னு நினைச்சு, ஆனால் உண்மையாக ராவணனுடைய குரல் அது. அவனுக்கு அப்போ யோசித்து பார்க்கணும், நாங்கள் ஒரு வேலையை யாரும் ஹெல்ப் கேட்குறாங்கண்டா இவருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் தேவைப்படுமா, அது செய்யணுமா அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வழிகாட்டல் பெறணும். அப்படி இல்லைன்னு செய்தோம்னு சொன்னால் நாங்கள் செய்த போல தான் அநியாயமாக போயிட்டு ராவண சிறையில் மாட்டிக்கொள்வோம். பாபா சொன்னால் ராவணனும் ராமரும் ஒரே மாதிரி பக்கத்தில் தானே இருக்கிறான். அப்போ அதை கடைப்பிடிச்சோம்னா எங்களுக்கு அதாவது ராவண வழிகாட்டலைன்னா மெட்டாக்களுடைய கட்டளைகள், சொந்த மனதின் கட்டளைகள் இதெல்லாம் கடைப்பிடிக்கும் பொழுது எனக்கு நிச்சயமாக சந்தோஷம் வராது, எனக்கு கவலை தான் வரும், வேதனை தான் வரும். இப்படி ஒவ்வொரு விஷயமா நான் தினமும் சோதித்து பார்க்கும் பொழுது என்னால் இந்த சங்கிலிகளிலிருந்து வந்து விடுபட முடியும். ஓம் சாந்தி.